அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து வந்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சாந்தகுமாரி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறகு போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் து துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். சாந்தகுமாரி என்ற பேருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், சிரிச்ச முகமா இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், மனசு நிம்மதி இல்லாம தவிப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. ஆறாவது பாயிண்ட், மைண்ட் டெப்ரெஷன் எப்போதும் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. ஏழாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க. உங்க முடிவுல மற்றவங்க தலையிடுறத விரும்ப மாட்டீங்க. எட்டாவது பாயிண்ட், உங்க வீட்டுக்கு பக்கத்துல கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், மாமியார் வந்து எமோஷனல் டைப்பா இருப்பாங்க. பத்தாவது பாயிண்ட், மாமியார் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. பதினோராவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். பதிமூணாவது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார். அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது, தாய்மாமா ஒரு பகையாகும். பதினஞ்சாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்க செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சா நஷ்டமாயிரும். பதினாறாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. பதினேழாவது பாயிண்ட், உங்க பூர்வீகத்துல வந்து உங்க தாத்தா வந்து நிறைய ஒரு குற்றங்குறைகள் பண்ணியிருக்கிறாருங்க. அதனால வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் உங்க முன்னோர்கள் வந்து அப்பா வழியில சண்டை போட்டு சாபம் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதனால சொந்தக்காரங்களே உங்களுக்கு வருத்தத்தை கொடுத்துருவாங்க. பதினஞ்சு பதினெட்டாவது பாயிண்ட்டு, சுதந்திர எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, வேலை நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அது திருப்தி இருக்காதுங்க. இருபதாவது பாயிண்ட்டு, கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு இருக்கும், ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு இரு இருபத்தி ஓராவது பாயிண்ட், ஒரு அம்மனை விரும்பி வழிபடுவீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்க கணவருக்கு போராடக்கூடிய குணம் உண்டு, எந்த ஒரு விஷயத்திலையும் லேசில் விட்டு கொடுக்க மாட்டாரு. இருபத்தி மூணாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க அவ்வளோ சீக்கிரம் நம்பிட மாட்டீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், உங்க குடும்பத்துல சைவனை இருக்குங்க. சைவனை அப்படிங்கிறதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் சொந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி கால் அடிபடுறது, நைட்டு சரியாக தூக்கம் வராதுங்க, திறமை கேட்டு முன்னேற்றம் இருக்காது, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் செமிப்புங்கிறது இருக்காதுங்க. கட்டாயம் இந்த சிவனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாசத்துல அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்க ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூகாம்பிகை தாய் தாங்க. இத்துடன் சாந்தகுமாரி என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்லிட்டு அப்படின்னாங்க ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.